வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் குறிஞ்சி எஸ் கணேசனின் ஈசி வாஸ் கிளை கடையை திறந்து வைத்தார் தி.மு தனியரசு. சென்னை திருவொற்றியூர் மார்க்கெட் அருகில் திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் குறிஞ்சி எஸ் கணேசனின் ஈசி வாஸ் லாண்டரி ட்ரை கிளீனர்ஸின் கிளை கடையை இன்று 20.01.2025 மாலை ஈசி வாஸ் நிறுவனர் கே நிர்மல்குமார் முன்னிலையில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் தி.மு தனியரசு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கு ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் வியாபாரிகள் சங்க கௌரவ தலைவர் ஆர் சி ஆசை தம்பி, தலைவர் பி எம் கஜபதி, கண்ணையன், பி எஸ் சைலஸ், பாலசுப்பிரமணி, ஜெயக்குமார் மற்றும் திருஞானம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இந்நிறுவனத்தினர் வாடிக்கையாளர்கள் போனில் தொடர்பு கொண்டு தங்கள் ஆர்டர்களை தரலாம். வாடிக்கையாளர்களின் துணிகளை நேரடியாக வீட்டிற்கே வந்து பெற்றுக்கொண்டு சலவை செய்து மீண்டும் வீட்டிற்கே இலவச டோர் டெலிவரி செய்வதாக தெரிவித்துள்ளனர். மேலும் விவரங்களுக்கு 9445072220 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.